மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ஆதவங்கிட்டேருந்து நம்ம மல்லி எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற எபிசோடில் இந்த ஆதவன் இருந்துக்கிட்டு இந்த ருத்ரனை எப்படியாச்சும் காப்பாற்றணும். இவங்க எல்லாருமே வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் இருக்காங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே இவனை தப்பிக்க விட்டுறணும் அப்படின்னு தாங்க இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இன்னொரு கீயை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் எதிர்பார்க்காத சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்ம மல்லி வருவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்க மாட்டான் இந்த ஆதவன். ஆனால் வந்தது சரியாக தான் போச்சு. இந்த ருத்ரனை எழுப்பி காப்பாற்றிட்டு இந்த மல்லியும் கடத்திடலாம் அப்படின்னு இந்த ஆதவன் வந்துட்டு ஒரு முட்டாள்தனமான காரியத்தை பண்ண போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னு நம்ம விஜய்க்கும் நம்ம மல்லிக்கும் டவுட் வந்துடுச்சு. இந்த ருத்ரன் வந்துட்டு காரில் இருக்கிற போது நான் வந்துட்டு ஃபோன் வந்ததை பார்த்துட்டேன் அப்படின்னு நம்ம விஜய் சார் இருந்துக்கிட்டு நம்ம மல்லிக்கிட்ட ஆல்ரெடி முன்னாடியே வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு கூட்டு களவாணி தான் போல், நீ வந்துட்டு என்ன பண்ணுறன்னா நீ அந்த ரூம்குள்ளே கீ எடுக்கிற மாதிரி ஃபோன் எடுக்கிற மாதிரி மறந்து வச்சுட்ட மாதிரி போ, கண்டிப்பாக வந்துட்டு தப்பு பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ருத்ரனை காப்பாற்றுறதுக்கு இந்த ஆதவன் இல்லை காட்டி வந்துட்டு இவ அவங்க ஒய்ஃப் வருவாங்க, ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர், அப்போ நம்ம எல்லா உண்மையுமே கண்டுபிடிச்சிடலான்னு நம்ம விஜய் வந்துட்டு ஒரு அருமையான பிளான் தாங்க போட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாங்க நடந்துட்டு இருக்கு. அடுத்தபடியே பார்த்தீங்களான்னு இந்த ஆதவனை கையும் காலுமா நம்ம விஜய் தாங்க பிடிக்க போகிறாங்க. ஏன்னா உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பொண்டாட்டியை வந்துட்டு நீ கடத்த வந்திருக்கியா, கண்டிப்பாக வந்துட்டு உங்களை உண்டுலன்னு ஆக்க போகிறேன். ஏன்னா இந்த ருத்ரன் வந்துட்டு ஆல்ரெடி எனக்கு டவுட் வந்துச்சு, ஆனால் இருந்தாலும் வந்துட்டு என் குழந்தை விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கார் டிரைவரு அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் சந்தேகப்படாமல் இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு கூட்டு களவாணின்னு, உங்களை வந்துட்டு நான் சும்மா விட்டேன்னா என்ன கேளு அப்படின்னு பயங்கர கடும் கோபத்தில் இந்த ருத்ரனையும் இந்த ஆதவனையும் அடி பொழக்க போகிறாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாமே வந்துட்டு நான் பண்ணது தப்பு தான், பணத்துக்காக ஆசைப்பட்டு பண்ணிட்டோம் அப்படின்னு வந்துட்டு கையில் காலில் விழுந்தாச்சு கூட எஸ்கேப் ஆயிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் நம்ம விஜய் வந்துட்டு இவங்கள சும்மா விட போகிறது இல்லைங்க. ஏன்னா அந்த நர்மதா வந்துட்டு இந்த ஆதவங்கிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு என்னவோ தப்பாக படுது, இந்த ஒரு பிளானை வந்துட்டு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிடலாம், போதும் நிப்பாட்டிட்டு நம்மளுடைய வேலையை பார்க்கலாம், இவங்களுக்கு வந்துட்டு டவுட் வந்துட்டு இருக்கு போல் அப்படின்னு நம்ம நர்மதாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஆதவன் அதை வந்துட்டு கேட்காம இல்லை இல்லை அடுத்தபடியாக வந்துட்டு இவங்கள நம்ம உண்டுலன்னு ஆகணும், நம்ம கடத்தணும், நம்மளுக்கு கொடுத்த ப்ராஜெக்டை நம்ம முடிக்கணும்னு அவ்வளோ கண்ணியமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ கையுங்காலமாக சிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மல்லிக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றவங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.